இது வந்து நம்ம தோப்பில் காய்ச்ச ராமன் சீதா. இந்த உதக்காயாக இருக்குது, நல்லாவே இன்னும் பழுக்கலை இதெல்லாம். இது வந்து காய் இன்னும் ஒரு ரெண்டு நாளில் பழுத்துரும்னு நினைக்கிறேன். ரெண்டு மூணு நாள் ஆகும். இந்த அளவு வந்தால் தான் நம்ம வந்து மரத்தில் இருந்து நம்ம அந்த காயை வந்து பறிக்கணும். பச்சை காயாக இருக்கும்போது நம்ம பறித்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் ரெண்டு நாள் ஒரு வாரம் வரைக்கும் பழுக்க வச்சா கூட பழுக்காது. அது வந்து ஒரு மாதிரி உள்ள கருப்பாயிரும், கல் மாதிரி காஞ்சி போயிடும், கீழே தான் போட வேண்டி வரும். மரத்துலேயே நம்ம பழுக்கட்டும் இந்த மாதிரி நினச்சோம்னா இது வந்து மரத்துலேயே பழுத்தது. பழுக்கட்டும்னு நினச்சோம்னா நமக்கு வந்து குருவி, கிளி, நம்ம மயில் இதெல்லாம் தின்னுட்டு போயிடும், கொத்தி கொத்தி போட்டுரும். அப்புறம் நம்ம வீட்டில் எடுத்து சாப்பிட முடியாது. அதனால நம்ம கொஞ்சம் முத்துன உடனே இந்த பழுப்பு கலரில் இப்படி வந்த உடனே ரோஸ் கலரில் நம்ம பிடிங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கிறணும். ஒரு ரெண்டு மூணு நாளில் பழுத்துரும். ஒன்று ஒன்றா பழுக்கும், மொத்தமாக பழுக்கும்னு சொல்ல முடியாது. இதை வந்து நம்ம கட் பண்ணுற போது கைட்டை ஒடிச்சோம்னா இப்படி கொத கொதையாகும். இதை கட்டிங் பிளேடு மாதிரி வச்சு இப்படி கட் பண்ணி எடுக்கணும், அப்போ தான் நல்லா வரும். இது வந்து நம்ம சாதாரண சீதா மரம் கணக்காக இருக்காது. இது பெரிய மரமாக இருக்கும், ஆலமரம் போல் பெருசாக இருக்கும். காய் வந்து பிடிச்சிச்சுன்னா பத்து ஐம்பது காய்கிட்ட பிடிக்கும். ஆனால் நமக்கு வந்து பிடுங்க போக முன்னாடி இப்போ மரத்துலேயே பழுக்கட்டும் நம்ம நினச்சோம்னா குருவியை தின்னுட்டு போட்டுருது, வேஸ்ட் ஆயிடுது. இது எப்படி பழுக்க வைக்கிறதுன்னு தெரிய மாட்டேங்குது. இந்த இது ஒரு பழம் வந்து பழுத்திருக்கு. இதை நம்ம இப்போ பிச்சு பார்ப்போம். இது சொட்டை சொட்டையாக இருக்குது, இந்த மாதிரி உருண்டையாக இல்லை, கொஞ்சம் பழமாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி ரோஸ் கலரில் வந்துருச்சு அப்படின்னா அது பழம் அப்படியே மாவு மாதிரி இருக்கும். நம்ம சாதா சீதாப்பழம் போல் தான் இதோடைய விதை இருக்கும். ஆனால் பழம் வந்து ஒன்று ஒன்று ஒரு கிலோ ஒன்றரை கிலோ கிட்ட இருக்கும். பெரிய பெரிய தேங்காய் மாதிரி இருக்குது. இங்கே அப்படியே பொது பொதுன்னு புட்டு போல் இருக்குது. சாப்பிட்டு பார்த்தோம்னா இந்த பழத்தோட இனிப்பு வந்து நல்லா இருக்கும். விதை வந்து நமக்கு சீத்தாப்பழ விதை மாதிரியே தான் இருக்கும். விதை இதில் பிரித்து பார்த்தோம்னா கருப்பாக சின்ன விதையாக தான் இருக்கும். ஆனால் நல்லா வெண்ணெய் மாதிரி கையிலங்க பிசு பிசுன்னு ஒட்டுது, அந்த மாதிரி இருக்கும். இது ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட்டோம்னா. இது வந்து நல்லா ஒரு மருத்துவ குணம் உள்ளது. ஒவ்வொரு இடத்துகளில் தான் இந்த மாதிரி மரமெல்லாம் வரும், எல்லா இடத்துகளையும் இந்த மரங்கள் வராது. இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டுகளையும் இருந்து இந்த பழம் வந்து பழுத்து காய்ச்சிருக்கு அப்படின்னா இதை எப்படி பழுக்க வைக்கிறதுங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.